அலா ஹாத்தமு நபியில் முர்சலீன் அம்மா பாத். புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனின் சாந்தியும் சமாதானமும் மக்கத்து ராஜா மதினத்து ரோஜா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், மேலும் அவர்களுடைய அடிச்சுவட்டை பின்பற்றி வாழ்ந்த தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், சுவாதாக்கள், வலிமார்கள் அனைவர் மீதும், மேலும் இந்த மஜ்லிஸிலே அமர்ந்தீர்கள் அனைவரும் மீதும் அவங்கள் குடும்பத்தார்கள் மீதும் உரித்தாகட்டுமாக. ஆமீன். என்னுடைய தலைப்பு என்னவென்றால், மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், ஒரு இல்மிலே ஒரு பெரிய இமாமாகவும், ஒரு இல்மிலே பெரிய ஆசிரியராகவும், ஒரு நேர்மையானவராகவும் திகழ்ந்து வந்தார்கள் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். ஆனால் அந்த மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்களே பெரிய இமாம்களிலேயே லா அதிரி என்று சொன்னவர்களிலேயே அதிகமான லா அதிரி என்று சொன்னவர்கள் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள்தான் லா அதிரி என்று அதிகமாக சொல்லியிருக்கிறார்கள். எனக்கு தெரியாது என்று நிறையவாக சொல்லியிருக்கிறார்கள். அதிலே ஒரு மனிதர் வந்து இது வந்து ஒரு கேள்வி கேட்பார் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹிட்ட. மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க, லா அதிரி, எனக்கு தெரியாது என்று சொல்லுவார்கள். ஆனால் அந்த கேட்ட நபர் வந்து சொல்லுவார், நான் 100 கிலோமீட்டரு நான் பயணம் பண்ணி வந்தேனே, எனக்கு நான் கேட்டதுக்கு பதில் இதானா, லா அதிரி தானா, தெரியாது, அந்த பதில் தானா அப்படிங்கும்போது மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள், நீ 1000 கிலோமீட்டர் பயணம் பண்ணி வந்தாலும் உனக்கு பதில் லா அதிரி தான், எனக்கு தெரியாதான் நான் சொல்லுவேன் என்று சொன்னார்கள். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் தன் தாய் தந்தையை விட, தன் குழந்தைகளை விட, அனைத்து மக்களையும் விட யார் என் மீது பிரியப்படவில்லையோ அவர்கள் பரிபூர்ண ஈமான் கொண்டவராக ஆக மாட்டார் என்று சொன்னார்கள். அதனால் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவங்க வந்து ஹதீஸ் கிளாஸ் நடத்திட்டு இருப்பாங்க. எங்கவென்றால் அவர்கள் ரசூலுல்லாஹ்வுடைய கபுஸ்தானுக்கும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கபுஸ்தானுக்கும் நடுவிலே அவர்களுக்கு அந்த வகுப்பறை நடத்துவதற்கு ஒரு பாக்கியம் அல்லாஹ் தஆலா உண்டாக்கி கொடுத்தான். அதிலேயே அவர்கள் அந்த ஹதீஸ் கிளாஸை நடத்தி கொண்டு இருக்கும்போதே அதிலே தேள் வந்து அவங்கள வந்து 16 முறை வந்து கொத்துது தேள். அப்பொழுது கூட அவர்கள் அந்த ஹதீஸை நடத்தி கொண்டு இருக்கும்போது அவர்கள் சற்று அளவு கூட அவர்கள் அந்த வலியை வெளிக்காட்டவில்லை, ஒரு இதுவுமே காட்டலை. எல்லா வகுப்பையும் எல்லா கிளாஸும் முடியுது, எல்லா மாணவர்களும் போகிறாங்க. லாஸ்ட் ஒரு மாணவர் மட்டும் அவங்கள கவனிச்சிருக்காரு அந்த தேள் கொத்துனதை. அப்பொழுது அந்த மாணவர் போய் அந்த மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கிட்ட அவங்கள்ட்ட போய் கேட்காரு. அவங்க கையெல்லாம் கலரே மாறிட்டு அப்படியே மஞ்சள் கலரில் ஆகிட்டு. அப்பவும் இந்த மாணவர் போய் கேட்காரு, உங்களை தேள் கொத்துனுச்சே, எதுக்கு நீங்கள் ஒரு அசைவு ஒன்றுமே கொடுக்கல அப்படிங்கும் போது அந்த மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வார்கள், நான் ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸை நான் நடத்தி கொண்டு இருந்தேன். அப்பொழுது நான் அந்த தேள் கொத்துனதை ஒரு காரணமாக வைத்து நான் அந்த கிளாஸை முடித்துவிட்டு போனேன் என்றால் அது ரசூலுல்லாவுக்கு ஒரு கண்ணிய குறைச்சலாக இருக்கும் என்றுதான் நான் அந்த தேள் கொத்துனதை கூட ஒரு பெரிய வழியாக நான் எடுத்துக்கொள்ளவில்லை என்று சொன்னார்கள். அப்பொழுது அந்த மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எவ்வளோ ரசூலுல்லாஹ் மீது எவ்வளோ பிரியமாக இருந்திருப்பார்கள் அல்லவா? வரக்கூடிய காலகட்டத்திலே அவர்களே மாதிரி வரக்கூடிய காலகட்டத்தில் அவர்கள் மாதிரி நம்ம எல்லாரும் ரசூலுல்லாஹ் மீது பிரிய கொண்டவராக இருக்க வேண்டிய பாக்கியத்தை வல்லாருமா தந்த அருள் புரிவானாக. வாஹிதோவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.